நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்கா தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் என்று ஆகி நின்றான் இன்பன் தாழ் வாழ்க. வேகம் கொடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன்றும் பெய்கழல்கண் வாழ்க, புறத்தார்க்கு சேயொன்றோன் பூங்கழல் வெல்க. கருங்கு வீவார் உள்மகிழும் கொன்கழல் வெல்க, சிறங்கு வீவார் ஓங்குவின் சீரோன் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவனடி போற்றி, நேயத்து நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறையின் தேவனடி போற்றி. ஆயா இன்பம் அருளுமலை போற்றி, சிவனவன் என் சிந்தையுள் நின்றனதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வாழ்க. சிந்தை மகிழும் சிவபுராணத் தன்னை முந்தை வினை முழுதும் ஓயா உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்டா வெய்தி எண்ணுதற் கெட்டா எழில் கழல் நெருஞ்சி பின் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளக்கொலியாய் எண்ணிருந்து தொல்லை இலாதானே நின் பெருஞ்சி பொல்லா வினையேன் புகழுமாறென்றெறியே. புல்லாகி புழுவாகி புழுவாய் மரமாகி பல்விரகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லரகராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்றவர் சாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்புக்கும் பிறந்திலையேன் எப்பெருமான் மெய்யே உன் பெண்ணடிகள் கன்றின்று வீடேற்றேன். உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்கன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இமயமான நாவிமலா பொய்யா எனவெல்லாம் போயகளை வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. கறந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல சிந்தையடியார் சிந்தனையுள் தேனாரி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே. நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மனைந்திருந்தாய் எப்பெருமான் வல்வினை ஏன் தன்னை. மறைந்திடா மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றார் கட்டி புறத்தோல் போர்த்தொங்கும் புழுவழக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனணிந்தும் வஞ்சனையா.